பார்த்துட்டேன். நாம வந்து எல்லாத்தையும் வேக வச்சு அதுல இருக்கிற எல்லாத்தையும் இழந்துடுறோம். நம்ம அப்படியான ஒரு விலங்கினமே கிடையாது. நம்ம எல்லாத்தையும் அதனுடைய நியூட்ரியன்ஸோடைய சாப்பிட்டு பழகணும் நாம அப்படின்னு. அது ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஸ்டேஜாக பட்டது எனக்கு. ஏன்னா நம்மளை இப்படி பழக்கிட்டாங்க. இந்த பால் நம்ம குடிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த பால் நமக்கானது கிடையாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கிற வார்த்தையை யாரும் கேட்கறது கிடையாது. ஆனா இப்போ வந்து வெஸ்டில் வீகன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபேஷன் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீகன் ஃபுட்டில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க வந்து பால் குடிக்கக்கூடாது, எந்த விதமான நமக்கு தேவையானது மட்டும்தான் நாம சாப்பிட வேண்டிய விஷயம் இருக்கு அப்படின்றது. இப்போ ஏதாவது ஒரு ஃபேஷன் ஆக்கிட்டா மட்டும்தான் வந்து எல்லாருக்குமே இது எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்றதுதான். இப்போதான் வந்து ஒரு ஊருக்கு போனோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கூழ் கொடுக்குறோம் அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த கூழைத்தான் நம்ம முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம், இதை சாப்பிட்டாதான் நமக்கு உடல் வலிமை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ அது ஒரு ஃபேஷன் ஆக்கி இருக்காங்க. சரி, அது அப்படியே இருந்துகிட்டு போட்டுமே அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். ஒரு ஃபேஷன் ஆக்குவோம். பாரம்பரிய உணவை சாப்பிடுவதுதான் ஃபேஷன் அப்படின்ற ஒரு ரீல்ஸ் போடுவோம். ஏன்னா ரீல்ஸினுடைய காலமாக இது இருக்கிறது. அப்ப ஐயா சொன்னது என்னன்னா, நீ வந்து ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு சொல்லணும் அப்படின்னு விரும்புற அப்படின்னா நீ உன்னுடைய இடத்துல நின்னுகிட்டு சொன்னா கண்டிப்பா அது போய் சேராது. அவன் எங்க இருக்கான் அந்த இடத்துக்கு போய் நீ பேசு அப்படின்னு தான் சொன்னாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த விதைகளை நம்ம கிட்ட இருந்து பறிக்கிறதுக்காக மான்சான்டோ மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்தது. அவங்கெல்லாம் செஞ்ச ஒரு ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு விஷயத்தை கவனிச்சோம் அப்படின்னா ஒரு மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த விதைகள், அதாவது மரபணு மாற்றப்பட்ட விதைகளை கொண்டு வந்து நம்ம விவசாயிகளுக்கு கொடுப்பதற்காக அவங்க விதைகளுக்கு பேர் வச்சது மகாலட்சுமி, தனலட்சுமி, ஏன் சிம்ரன் அப்படின்னு கூட பேர் வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல சிம்ரன் மிகப்பெரிய ஒரு கனவு கன்னியா இருந்திருக்காங்க. இப்படி ஒரு அந்த விதைக்கு பேர் வச்சா தனலட்சுமி விதையை வாங்குறேன், மகாலட்சுமி விதையை வாங்குறேன். முதல்ல வந்து அந்த விதையெல்லாம் ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நீங்க ஃப்ரீயா கொடுக்கும் போதே கொடுப்பாங்களா அப்படின்றத யோசிக்கணும் அப்படின்னு. அவன் என்ன ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றானோ அந்த ஸ்ட்ராட்டஜியை நீ கையில எடு அப்படின்னாரு. எந்த விதைய உன் கையிலிருந்து பறிக்கிறதுக்கு பார்க்கறானோ அந்த விதையே உன்னுடைய ஆயுதம் அப்படின்னு, அந்த விதையே ஆயுதம் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் நெல் ஜெயராமன் அப்படின்றவரை அவரை தூண்டி இருக்கிறது. எத்தனை நெல் வகைகள் அவர் வந்து நீங்க வந்து உங்களுக்கு நான் ஒரு முறை நீங்க வரும்போது அந்த விதையை நான் மற்றவர்களுக்கு உங்களுடைய சேவை அப்படின்றது இந்த மனிதன் திரும்பி பார்க்கும்பொழுது எவ்வளோ மிகப்பெரிய சேவை அவர் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்றத நம்ம உணரணும். அதற்கு ஒரே ஒரு வார்த்தை தான், புரட்சி என்பது ஒரு ஆளால ஒரு வார்த்தையால ஆரம்பிக்க கூடியதுதான். இந்த விதையே உன்னுடைய ஆயுதம் அப்படின்னு நம்மாழ்வார் ஐயா சொன்னாரு. அதுவே புரட்சி இன்றைக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு புரட்சியாக அமைய வேண்டும் என்று என்னுடைய ஒரு ஆசையாகவும் ஒரு வாழ்த்தாகவும் இங்கே இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு என்ன குறிக்கோள், எதற்காக தீபமாலா தோழரையும் ஜவஹர் நேசன் தோழரையும் இங்கே அழைத்து பேச வைத்திருக்கிறார் என்பதை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். ஒரு கல்வியாளரை இங்கே கொண்டு நிறுத்தி அவர் செய்த பணியில் இந்த சுற்றுச்சூழலுக்கு, இந்த வாழ்க்கையின் மகத்துவத்திற்கு, இந்த வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கு என்ன விதமாக அவர் பேச வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அதே நேரத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கின்றன, இவை நாம் இங்கே பேசிட்டு போயிடுறோம். ரொம்ப அலங்காரமான பேச்சு வந்து பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கும். ஆனா அது செயல்படுத்துறதுக்கான திட்டங்கள் எப்படி கொண்டு போய் சேர்கின்றனவா இல்லையா என்பதை பற்றி யார் உங்க நமக்கு முன்னாடி இந்த மேடையின் முன்பு கொண்டு வந்து புரிய வைப்பார்கள் என்பதை பற்றி அவர் யோசித்ததினால்தான் அவரை பேச வைத்திருக்கிறார்கள். இங்கே நமக்கு வந்து நாம ஒரு இட்லி வாங்கினா வரி கட்டிக்கிட்டு இருப்போம். அந்த வரியில இருக்கிற ஒரு சில பர்சன்ட், த்ரீ பர்சன்ட் வந்து எஜுகேஷனுக்கு போகுது. சுற்றுச்சூழலுக்கு ஒரு ஒரு வரி நம்ம வந்து செலுத்திக்கிட்டு இருக்கோம் எல்லா வரிகளிலேயுமே. அப்படி இருக்கும் பொழுது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக நாம வரி செலுத்தி கொண்டிருக்கின்ற நாம் அந்த சுற்றுச்சூழலை மீட்டெடுப்பதற்கான என்ன கட்டமைப்பு இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த உள்நோக்கமே.
நாம் கேள்விகள் கேட்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கின்ற நம் பகுதியில் இருக்கின்ற செடிகள் என்ன, அந்த மண்ணிற்கு உகந்த உற்பத்தி என்ன, அதை நாம் செய்கின்றோமா என்பதை பற்றி அறிந்து கொண்டாலே போதும். அதற்கான ஒரு உந்துதலான ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்க வேண்டும் என்று மகேந்திரன் ஐயா நினைத்திருக்கிறார் என்பது எனக்கு புரிகின்றது. இந்த இடத்தில் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இளைஞர்களை இணைப்பதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கு. It's a big challenge. இளைஞர்கள் இப்போ எந்த இடத்துல அவங்களுடைய சிந்தனை, சிந்தனை தான் நம்மளுடைய மிகப்பெரிய ஆயுதமே. நமக்குள்ள நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்ன? நம்ம ஆக்ஷன் மட்டும்தான். அந்த ஆக்ஷனுக்கு விதையா இருக்கிறது நம்ம சிந்தனை. அந்த சிந்தனையை மழுங்கடிக்கிற எத்தனையோ விஷயங்கள் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வெஸ்ட்ல இருந்து வந்தாலும் சரி, நம்ம ஊர்ல இருந்து வந்தாலும் சரி, அந்த சிந்தனை மடைமாற்றத்தை தாக்குவதற்கு நம்மால் முடிகிறது என்றால் நமது முன்னோர்கள் நமக்கு அப்படியான ஒரு கண்ணோட்டத்தை தந்திருக்கிறார்கள். அல்லது நாம் சில விஷயங்களை பார்த்து ஏன் இவ்வளவு சில சிறு சில பேர் தான் இந்த அரங்கத்தில் இருக்கிறோம் என்றால், இவ்வளவு சில பேர் தான் சமூகத்திற்காக தனது நாளை ஒதுக்கி கொடுப்பதற்காக தயாராக இருக்கிறோம் என்பதுதான். எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல், எந்த விதமான வெளிச்சமும் இல்லாமல், எந்த விதமான பதவியினுடைய அதிகாரமும் இல்லாமல் இங்கிருந்து நாம் கொண்டு போகக்கூடியது என்ன என்பது எனக்கு தெரிந்த, அவர்கள் சொல்லி இருக்கிறது எதுவுமே உங்களுக்கு யாருக்குமே தெரியாது என்பது இல்லை. அனைவருக்கும் ஒவ்வொருவருமே இங்கே வந்து பேசினால் ஒவ்வொருக்குள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே ஒரு பெட்டகம் வெளியே வரும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நமக்கு இரு நமக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் என்னவென்றால் நமது இளைஞர்களுடைய மனம், அந்த மன ஓட்டத்தை ஒரே ஒரு விஷயம், ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை குடும்ப அங்கங்களை பற்றி நமக்கு தெரியும். இந்த சின்னவனுக்கு இது பிடிக்கும், பெரியவனுக்கு அதுதான் பிடிக்கும், அந்த பொண்ணுக்கு இந்த படிப்பு நம்ம சொல்லி கொடுக்கணும், இந்த பொண்ணுக்கு இந்த படிப்பு சொல்லி கொடுத்தால் நல்லது, இல்லை இந்த வேலைக்கு அவனுக்கு வந்து போகிறதுக்கான மனநிலம் மனநிலை இருக்கு, என்னால் இது முடியும் அப்படின்றது சொல்ற மாதிரி தான் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையானது என்ன என்பதை நீ சிந்தித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்பதையும், அதாவது ஒரு லைஃப் லெசன் சொல்லி கொடுக்கறதுக்கு எந்த ஒரு யூனிவர்சிட்டியுமே இல்லை. மருத்துவம் படிக்கிறதுக்கு நம்ம காலேஜுக்கு அனுப்புகிறோம், இன்ஜினியர் ஆகிறதுக்கு அனுப்புகிறோம், ஐஏஎஸ் ஆகிறதுக்கு அனுப்புகிறோம். ஆனால் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான யூனிவர்சிட்டி எங்கே இருக்கிறது? அது வீடு தான் அந்த யூனிவர்சிட்டி. அந்த வீட்டில் இருக்கும் நாம் தான் அந்த யூனிவர்சிட்டி. அந்த வீட்டில் இருக்கும் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது, உனக்கு தேவை என்ன என்பது மட்டுமல்ல, உன்னுடைய நிலத்துக்கு என்ன தேவை என்பதை பற்றி நீ யோசி. புறநானூர்ல வந்து ஒரு இது இருக்கு, இந்த காற்றை போல, நீரை போல, இந்த வெயிலை போல, இந்த வழியை போல சமத்துவத்தோடு இருப்பவன் தான் ஒரு மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அப்படி சமத்துவத்தோடு இருக்கிற ஒரு மனதை.